நமது ஜாதகத்தில் உள்ள கோள்களின் நிலைகளே நமது தலைவிதியை தீர்மானிக்கிறது என்பதுதான் ஜோதிடம். அது சிலருக்கு நம்பிக்கை இருக்கும், சிலருக்கு நம்பிக்கை இருக்காது. அதை பற்றி நமக்கு கவலை இல்லை. ஆனாலும் ஒருவர் ஜாதகத்தில் எவ்வளவு பெரிய யோகங்கள் அமைந்திருந்தாலும் லக்னாதிபதி பலம் பெற வேண்டும். அவர் நின்ற வீட்டதிபதியும் சாரநாதனும் பலம் பெறணும். நடைமுறையில் யோக சம்பந்தப்பட்ட லக்ன யோகர்கள் சம்பந்தப்பட்ட திசையும் நடைமுறைக்கு வந்துவிட்டால் கோச்சாரத்தில் இருக்கக்கூடிய அஷ்டமச்சனி, அர்த்தாஷ்டமச்சனி, ஏழரை சனி, குரு பகவான் மறையிறது, ராகு பகவான் எட்டுக்கு வர்றது போன்ற விஷயங்கள் எல்லாம் நாம் கவனம் செலுத்த தேவையில்லை. குரு நல்லா இல்லையா, குரு தசையோ குரு புத்தியோ உங்கள் ஜாதகத்தில் நடக்குதான்னு பாருங்கள். சனி பகவான் நல்லா இல்லையா, சனி தசையோ சனி புத்தியோ நடக்குதான்னு பாருங்கள். ராகு கேதுக்கள் நல்லா இல்லையா, ராகு கேதுக்கள் திசா புத்தியோ பாருங்கள். இவை தவிர பாதிப்பு வருவதற்கு ஜாதக